அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். பட் நல்ல ஒரு நம்பர் தான், ஒரே ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் இருக்கும். அது கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம், சரிங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து என்ன பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கரண்ட் சார்ட் தான், சரிங்களா? அந்த கரண்ட் சார்ட்டில் என்ன பேட்டர்ன் வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சைபர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏ போர்டில் ஒரு நம்பர் இருக்கும். அதே போல் சி போர்ட்லேயுமே சைபர் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கடுத்த ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லாவே தெரியும். இதே போல் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு அப்படின்னு வந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா பி போர்டில் அஞ்சு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி வரும்பொழுது அதுக்கு அடுத்த நாள், ஓகேங்களா, இப்போ அஞ்சு அஞ்சு ஏ போர்டும் சி போர்டும் வருது. ஏசியில் அஞ்சு அஞ்சு. அதே போல் அடுத்துக்கு அடுத்த ரெண்டு நாட்கள் வந்து பி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு. அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு நம்பர் வருது, ஓகேங்களா? அதே போல் பார்த்தோன்னா நமக்கு இந்த இடத்துல அப்போ ஜீரோ ஜீரோ ஏசியில் வந்து அடுத்த ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து ஜீரோ ஜீரோன்னு வந்ததுக்கப்புறம் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன வரும் அப்படி இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறது தான் ஒரு பேட்டர்ன் பார்க்குறோம். அந்த இடத்த நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பாருங்கள், சரிங்களா? அதில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அந்த எயிட் டுவெண்ட்டி ஃபோரு ஏன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த எயிட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் டூ செவன் ஃபோர் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரிசல்ட்டு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு தான். இந்த இடத்துல எயிட் டூ செவன் ஃபோர்னு எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு தான் எண்பத்தி ரெண்டு எழுபத்தி நாலாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஃபைவ் த்ரீ அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், ஓகேங்களா? அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ஃபைவ் த்ரீ ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் தான் இந்த இதில் டபுள் த்ரீ ஃபைவாக இருக்கும், சாரி த்ரீ டபுள் ஃபைவாக இருக்கும். அதே போல் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் மேலே பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணு அஞ்சுங்கிறதுல பி போர்டில் மூணை வச்சுருந்தீங்கன்னா மூணு அஞ்சு அஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே மேலேருந்து பி போர்டில் முந்நூற்றம்பத்தஞ்சுன்னு வரும். அதே நம்பர் தான் இந்த இடத்துல முந்நூற்றம்பத்தஞ்சுன்னே இருக்கும், ஓகேங்களா? அதே போல் பேட்டர்னில் நம்ம இந்த இடத்துல பார்க்கும்போது ஜீரோ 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 ஆறு ஜீரோ அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறு, அடுத்த ரெண்டு நாள் வந்து ஜீரோன்னு வச்சு கரெக்டாக அதே மாதிரி ஆறுநூறு ஆறுநூறுங்கிற மாதிரி க்ளோஸ் ஆகிருக்கும். அந்த நம்பர் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இந்த இடத்துல இருக்கும், ஜீரோ ஆறு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய அந்த டூ டபுள் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை எடுக்கிறோம், சரிங்களா? அந்த நம்பரில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பரை தான் நம்ம இன்றைக்கி கணிப்பாக எடுக்கிறோம், சரிங்களா? அந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எயிட் டூ ஃபோர் செவன் ஃபோருங்கிற நம்பர் எயிட் டூ ஃபோர் செவனாக வந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய பேட்டர்ன் வந்து இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம எடுக்கக்கூடிய பேட்டர்ன் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு, ஓகேங்களா? அந்த நாற்பத்தஞ்சு எண்பத்தி மூணு இந்த இடத்துல எப்படி வரும் அப்படிங்கிறது தான் நான் அந்த இடத்துல உங்களுக்கு எழுதி போடுறேன், ஓகேங்களா? நாற்பத்தஞ்சு எம் முப்பத்தி எட்டு அப்படிங்கிற மாதிரி எழுதி போடுறேன். அதே போல் இன்னொரு தடவை எழுதுனோம்னா இதில் இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி பிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி ஐம்பத்தஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியுது. அதனால் பிசியில் வந்து உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு அப்படின்னு வந்ததுன்னா அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே போல் ஃபோர்ட்டியில் வந்து முப்பத்தெட்டு நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு நான் ரிப்பீட் ரிப்பிட்டேஷனில் திருப்பி எழுதுகிறேன். ஓகேங்களா? அதனால் இந்த நாற்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் எனக்கு இன்றைக்கி வந்து பி போர்டில் கான்ஃபிடெண்ட்டாக எனக்கு என்னோடய கணக்கு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் வந்து இந்த நாலு அப்படிங்கிற நம்பர் தான் வருது. ஓகேங்களா? அப்போ அந்த நாலு பி போர்டில் வந்தது அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பிசியில் என்ன நம்பர் வரணும்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற வரணும். ஓகேங்களா? அதனால் பிசியில் நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு செட்டு. பி போர்டில் ஒரு நாலு மட்டும் மினிமமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய நம்பர் வந்து இதுதான். இந்த பேட்டர்னில் நாற்பத்தஞ்சு முப்பத்தெட்டும் முப்பத்தெட்டு நாற்பத்தஞ்சுங்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு கணிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிந்த வரைகள் கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஷயங்கள் புரியும். சரிங்களா? அதனால் இந்த இடங்களில் நான் எப்படி பேட்டர்ன் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் டீப்பாக பார்த்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அந்த மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ப்ளே பண்ணக்கூடிய நம்பரை வந்து ரொம்ப லிமிட்டாகவும் ரொம்ப கம்மியாகவும் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த நம்பரை வந்து நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.